சித்தர் ஆர். டி. ஏழுமலை, விழுப்புரம் மாவட்டத்தில் நான் பேசுகிறேன். ஓம் சித்தர் வைத்திய குடில் நான் பேசிகிட்டு இருக்கேன். வைத்தியசாலை பேசுகிறேன். இது மருந்து எங்களுடைய சொந்த தயாரிப்பு. இது நானே தயாரித்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ற மருந்து. இது வந்து ஹார்டி ஹெர்பல் கேர் போட்டிருப்போம் பாருங்கள். R T herbal care, R T herbal care மருந்து பாருங்கள். எலும்பு ஒட்டி தைலம், arthritis and bone joint oil oil இது போதுங்களா? ஆர்த்ரைட்டிஸ்னால் முடக்குவாதம் சம்பந்தமான வாதங்கள் சம்மந்தப்படுது. போன் ஜாயிண்ட் ஆயிலாம் எலும்பு உடஞ்சிச்சு, எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு, அது போகிறது. அனைத்து எலும்பு முறிவுகளுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் நான் பல முறை வீடியோ போட்டிருக்கிறேன். இது ஒரு அற்புதமான தைலம் எங்களுக்கு. பாருங்க, இந்த எழுத்து நல்லா தெரியுதா பாருங்க, ஃபுல்லாடுங்குத. உடம்புல எல்லா இடங்கள பாகங்கள்லையும் இருக்கிற மூட்டு, முடக்கு, எலும்பு, போனு, முதுகுத்தண்டு வாடம், நரம்பு, மூளை, எலும்பு எல்லா பகுதியிலும் எலும்பு உடஞ்சி போயிருந்தா இந்த தைலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த தைலம் இரநூறு எம்எல் தைலம் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. பவுட்ரு மூலிகை சூ கேப்சூலாக தரோம், பவுடராக தரோம். அதெல்லாம் சேர்த்தா ஒரு செட்டு வந்து இது எட்நூற்றி பத்து ரூபா. ஒரு தொள்ளாயிரரூபா தொள்ளாயிரரூபா போட்டிங்கன்னா கொரியர் தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் அனுப்பிச்சி விட்ருவோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டால் India ஃபுல்லாக அனுப்பிச்சி விட்ருவோம் நாங்கள். இது ஒரு சிறந்த மருந்து. தொடர்ந்து எங்கள் பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் மருந்து நாங்கள் தயார் பண்ணுறது. நிறைய எங்கள் வீட்டுக்குமே வரலாம். இது விழுப்புரம் மா விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் A C T bus stop. Thirukkoilur bus ஸ்டாண்ட்லேருந்து ஏழு கிலோமீட்டர் ஏசிடி பஸ் ஸ்டாப்பு எங்கள் ஊர். திருவண்ணாமலையிலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு, செஞ்சி பகுதியிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர். செஞ்சிலேருந்து எங்கள் வீட்டில் இறங்கிடலாம். சாலை பகுதி வசதி இருக்குது எங்களுக்கு. இந்த சாலை காமிங்க, அப்படியே காம கேமரா திருப்புங்க. இந்த சாலை போக்குவரத்து இங்கே இருக்குது எங்களுக்கு. பஸ்ஸு நேரடியாக எங்கள் வீட்டில் வந்து இறங்கி கொள்ளலாம். அப்படியே திருப்புங்க. பஸ்ஸு போக்குவரத்து, ரயில் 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 வசதி, அனைத்து ரூட்டுக்கும் பஸ்ஸு போக்குவரத்து எங்களுக்கு. பாருங்கள், இது வந்து யாருக்கு எலும்பு ஒடிஞ்சிருச்சு உங்களுக்கு, மேல இந்த இந்த ஷோல்டர்லாம் எலும்பு பிளேட் வச்சுட்டு இந்த முட்டி எலும்பு தொடை எலும்பு ரெண்டாக போயிடுச்சு, இந்த காலில் ஒடிச்சு பிளேட் வச்சுக்கிறாங்க, போல்ட்டு போட்டுக்கிறாங்க, எங்களுக்கு மீண்டும் வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மீண்டும் வலி எடுத்தால் இந்த தைலத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கொரியரில் பணம் கட்டினு எங்களுக்கு ஜிபே, ஃபோன்பேலாம் எங்கள் ஃபோன் நம்பர் தான். அதில் பண்ணிட்டா ஒரு வாரத்தில் உங்களுக்கு மருந்து வந்துடும். மூணு நாள்லேருந்து ஒரு வாரம் ஆகும் உங்களுக்கு மருந்து வர்றதுக்கு. மருந்து குழந்தை முதல் குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் இந்த தைலத்தை யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஃபேமஸான தைலங்கிறது எலும்பு தைலம்னு சொல்லுவாங்க. ஐயா, யாராக இருந்தாலும் என்ன வயசாக இருந்தாலும் இந்த மருந்து நீங்கள் போடலாம். உடனடியாக இது இந்த வீடியோ போடுறோம். இங்கே இந்த யூடியூப் சேனல் தான் R T herbal T YouTube channel, என்னுடைய யூடியூப் சேனலு. இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி அதிகமான சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் வீடியோ போட்டால் போஸ்ட் ஆகும் எங்களுக்கு. தொடர்ந்து பண்ணுங்கள், ஆதரவு தாருங்க. தமிழர்களே எங்கே இருந்தாலும், இந்தியாவில் எங்கே இருந்தாலும் எல்லா மாநிலத்துக்கும் நான் அனுப்பிச்சி விடுவோம் நாங்கள். வணக்கம்.